அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான சத்தான கோதுமை மாவு பிஸ்கட் செய்யலாங்க. கோதுமை மாவு பிஸ்கட் செய்யறதுக்கு கோதுமை மாவு நான் 200 கிராம் அளவு எடுத்துகிட்டு இருக்கேங்க. சர்க்கரை 100 கிராம், நெய் 2 ஸ்பூன், முந்திரி, பாதாம், பால் கொஞ்சம் கலக்கிறதுக்கு எடுத்துகிட்டு இருக்கேங்க. இப்போ நம்ம இந்த சர்க்கரையை மிக்சியில் பொடி செய்துட்டு வந்துடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற முந்திரி பாதாமை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் விட தேவையில்லைங்க. பவுடர் பண்ண முந்திரி பாதாமை நம்ம கோதுமை மாவில் சேர்த்துக்கலாங்க. இப்போ சர்க்கரையை சேர்த்துக்கலாம். பொடி பண்ண சர்க்கரையும் நம்ம கோதுமை மாவு கலவையில் சேர்த்துக்கலாங்க. அந்த கலவையில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் சர்க்கரை கரெக்டாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி நட்ஸ் எல்லாம் சேர்த்து டெலிஷியஸாக செய்ய போகிறோம். நம்ம சேனலில் 300 வீடியோ கடந்து வந்திருக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நாள் என் கூட பயணிக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. எனக்கு தெரிந்த சமையல் டிஷ்ஷஸ் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்ச கோதுமை மாவு கலவையை லேசாக டஸ்ட் பண்ணிக்கோங்க. பூரி கட்டையிலையும் லேசாக டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை திரட்டிக்கலாம். ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் திரட்டிக்கோங்க. இது போகிற மோல்டு இருந்தால் நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிதமான தணல்லே எண்ணெய் காய விட்டு பிஸ்கட்ஸ் எல்லாம் பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் மெதுவாக திருப்பி போடுங்க. பிஸ்கட்டுகள் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போது இதை ரெண்டு ரெண்டாக எடுத்துடலாம். இப்போது மீதி இருக்கிற மாவும் நான் திரட்டி வச்சுருக்கேங்க. இதில் மோல்டு இல்லாமல் அப்படியே நம்ம பீஸ் போட்டு பிஸ்கட் செய்கிறது.
இப்போ மோல்டு இல்லாமல் நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து பொரிக்கலாம். முந்திரி பாதாம் நெய்யெல்லாம் சேர்த்து ரொம்ப டெலிஷியஸாக இன்னைக்கு wheat biscuit செய்ய போகிறோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து உங்கள் வீட்டில் இருக்கிற கிட்ஸுங்களெல்லாம் அசத்துங்க. ஹெல்த்தியான கோதுமை பிஸ்கட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். மிதமான தணல்லே இருக்கட்டுங்க. இப்போ லேசாக திருப்பி விடலாம். இது ரொம்ப ப்ரௌனிஷாக பொரிக்கக்கூடாதுங்க. நம்ம ஆஃப் பாயில் தான் பொரிக்கணும். எடுக்கும்போது சாஃப்டாக இருக்குங்க. அப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கிறிஸ்பியாக ஆகிடும். இது நம்ம சேனலோட 300வது வீடியோங்க. அதனால் உங்களுக்கு சத்தான ஒரு இனிப்பு உங்களோட பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். இப்போ மெதுவாக எடுத்துடலாங்க. மீதி இருக்கிற பிஸ்கட்டுகளை நம்ம பொரித்து எடுத்துடலாம். இன்னைக்கு சூப்பராக நாம் முந்திரி பாதாம்லாம் சேர்த்து கோதுமை மாவு பிஸ்கட் கிறிஸ்பியாக செஞ்சுருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
No gold is not in her. She's a